ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி 37வது நாளுக்கான 30 GS கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து F1 கலப்பினத்தை ஒடுங்க பெற்றோருடன் கலப்பு செய்யும் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா சோதனை கலப்பு. சோதனை கலப்பு. அடுத்து மனித உடலில் சேமித்து வைக்கப்படும் இரும்பு சத்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஹீமோசைட்ரின். ஹீமோசைட்ரின் இல்லையா, ஹீமோசைட்ரின். அறிவியல் கேள்விகள்லாம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் இல்லையா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அது ஒரு முறை படித்து பார்த்துருங்க, என்னென்னு வந்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்ததில் ஹரப்பா நாகரிகத்தின் தடயங்களை முதன் முதலில் கண்டறிந்த அகழ்வாராய்ச்சியாளர் யார் அப்படின்னா Alexander Cunningham. Alexander Cunningham. Alexander Cunningham. அதுபோல் அடுத்து குஜராத்தி மொழியில் லோத்தல் என்ற நகரத்தில் உள்ள லோத் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா இறந்த. லோத் அப்படின்னா இறந்த குஜராத்தி மொழியில். ஹரப்பா நாகரிகத்தின் பரப்பில் வடக்கு முனை. வடக்கு முனை எது? நீங்கள் இந்த வடக்கு வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது நார்த்து, இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வந்து வெஸ்ட்டு, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. ஸோ அப்போ ஹரப்பா நாகரிகத்தோட வடக்கு முனை எது அப்படின்னு கேட்குறோம். வடக்கு முனை வந்து ஷார்டு ஹை. ஷார்டு ஹை. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மனிதனால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எது அப்படின்னா தாமிரம். இது நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் நம்ம ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட உலோகமாக நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்ட்டுனா இரும்பு. சிந்து சமவெளி நாகரிகத்தை விட தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பு வந்து பழமையானதுன்னு இப்போ நம்ம சான்றுகள்லாம் கொடுக்குறோம். ஆனால் கூட புத்தகத்தில் வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மனிதனால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் வந்து தாமிரம் தான் இருக்கும். அதுபோல் ரோஸ்வுட் எந்த வகை காடுகளில் வளரக்கூடியது? ரோஸ்வுட் வந்து பசுமை மாறா காடுகள், எவர்கிரீன் ஃபாரஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நல்லா மழை பெஞ்சதுன்னா பசுமை மாறா காடு. மழை காலத்தில் மட்டும் மழை பெய்யும், அப்புறம் வெயில் அடிக்கும் அப்படின்னா அது வந்து இலையுதிர் காடுகள்னு பேர். அப்போ இலை உதிருது இல்லை வெயில் காலத்தில், அதனால் இலையுதிர் காடுகள்னு பேர். ஸோ அப்போ ரோஸ்வுட் எங்கே வளரும் அப்படின்ட்டுனா பசுமை மாறா காடு. வடக்கில் விந்திய மலைத்தொடர் மற்றும் தெற்கில் சாத்புரா மலைத்தொடர் இடையே மேற்கு நோக்கி பாயும் ஆறு. இந்த இதை நீங்கள் நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்தியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவில் வந்து இங்கே வந்து இமயமலை இருக்குது இல்லையா? இந்த இடத்துல வந்து ஆரவல்லி மலைத்தொடர், இங்கே இருக்கிறது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, இங்கே இருக்கிறது கிழக்கு தொடர்ச்சி மலை, இதுக்கு நடுவால் இருக்கிறது வந்து விந்திய சாத்புரா மலைன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்தியாவுக்கு இது வந்து வடக்கு, இந்தியாவுக்கு இது வந்து தெற்கு, இது வந்து கிழக்கு, இது வந்து மேற்கு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? வடக்கில் விந்திய சாத்புரா மலைத்தொடர். அப்போ விந்திய சாத்புரா மலைத்தொடர் வடக்கில், தெற்கில் வந்து அதாவது விந்திய மலைத்தொடர், வடக்கில் விந்திய மலைத்தொடர், தெற்கில் சாத்புரா மலைத்தொடர். அப்போ இந்த இதே தான் இந்த லைன்லேயே வடக்கில் விந்திய மலை, தெற்கில் சாத்புரா மலைத்தொடர்களுக்கு இடையே அந்த கேட்டகரியை நல்லா இது பண்ணிக்கணும். இந்த மலைக்கு பேர் ஆரவல்லி மலைத்தொடர்னு சொல்லியிருந்தோம். அதான் உலகின் அதாவது இந்தியாவின் பழமையான மடிப்பு மலை. இமயமலை வந்து யங்கஸ்ட் இளமையான மடிப்பு மலை, ஆரவல்லி வந்து பழமையான மடிப்பு மலை. அப்போ இதற்கு பதில் என்ன சொல்கிறோம்? இங்கேருந்து ஒரு நதி ஆரம்பித்து இது போய் இங்கே கலக்கும். அதான் வந்து மேக்ஸிமம் இங்கே இருக்கக்கூடிய எல்லா நதிகளும் கிழக்கு நோக்கி பாஞ்சு போய் வங்கக்கடலில் கலந்துரும். ஒரு சில நதிகள் மட்டும்தான் நம்ம போய் மேற்கு நோக்கி பாயுதுன்னு படிப்போம். அதில் மிக முக்கியமானது நர்மதை. அப்போ இந்த மிட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய நதி எது? உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா கூட அந்த விந்திய சாத்புரா மலைன்னு வரும்போது இப்போ நீங்கள் காவேரின்னு கேட்டால் காவேரிக்கும் அங்கேயும் சம்மந்தப்பட போகிறதில்ல. கோதாவரி, கிருஷ்ணா இந்த மாதிரி கேட்டாலும் இல்லை. மகாநதின்னு கேட்டால் இங்கே ஒடிசாவில் இருக்குது, அப்போ அதுவும் இல்லை. ஸோ அதை வச்சு நீங்கள் எலிமினேட் பண்ணி கொண்டு வந்துடலாம். இல்லைனா விந்திய சாத்புரா மலையிலிருந்து டைரெக்டாக நீங்கள் ரிலேட் பண்ணி எழுதலாம். இது வந்து நர்மதை நதி. அதுபோல் அடுத்து கட்சி தாவல் தடை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. கட்சி தாவல் தடை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1985. ஒரு சிம்பிள் ஃபேக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா 1984ல் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. அதன் பிறகு அவங்களோட மகன் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து பதவிக்கு வராரு. அப்போ அவர் வந்து தான் இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தையே கொண்டு வருவார். Anti defection law. ஒரு புதுமையான ஒரு தலைமை வரும்போது கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் வந்து வேறு கட்சிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல. ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு கொண்டு வரப்படுறது தான் இந்த ஆன்டி டிஃபெக்ஷன் லா. அது நிதானமாக ப்ராப்பராக வந்து புரிஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்க சீக்ரெட் அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியும். எத்தனாவது அட்டவணை அது, அதே போல் எத்தனாவது சட்ட திருத்தம் 52, 10வது அட்டவணை, இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமை பற்றி குறிப்பிடும் விதி எது? இது வந்து ஆர்டிகல் 105. பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமை பற்றி குறிப்பிடும் விதி வந்து 105, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. மத்திய அரசின் நிர்வாக அதிகாரம் பற்றி குறிப்பிடும் விதி. நிர்வாக அதிகாரம் பற்றி குறிப்பிடும் விதி வந்து ஆர்டிகல் 53. அட்டார்னி ஜெனரல் பற்றி குறிப்பிடும் விதி எது? அட்டார்னி ஜெனரல் பற்றி குறிப்பிடும் விதி வந்து ஆர்டிகல் 76. நேற்றே அவரை பற்றி பார்த்துருந்தோம், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுபோல் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு பற்றி குறிப்பிடும் விதி. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு பற்றி குறிப்பிடும் பகுதி வந்து பகுதி 9. அது பகுதி 9, 9A, அதுபோல் 9B, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆர்டிகல் 243லேருந்து ஆர்டிகல் 243O வரையில், அதுபோல் 243P, அதிலிருந்து 243ZG வரையில், அதுக்கடுத்ததில் 243 இங்கே ZG தானே, அப்போ ZHலேருந்து 243ZT வரையில். இப்போ இதெல்லாம் என்னது? இது வந்து நகராட்சி முனிசிபாலிட்டி, இது வந்து அதாவது இல்லை, இது 9B வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, கூட்டுறவு சொசைட்டி, இது வந்து நகராட்சி முனிசிபாலிட்டி, 9 வந்து பஞ்சாயத்து ராஜ் இல்லைங்க, பஞ்சாயத்து ராஜ். அப்போ பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் பற்றி குறிப்பிடுறது 9, நகராட்சி அமைப்புகள் முனிசிபாலிட்டி பற்றி குறிப்பிடுறது 9A, கூட்டுறவு சங்கங்கள் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி பற்றி குறிப்பிடுறது வந்து 9B. Article சொல்லியிருந்தேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. 243 to 243O, 243Pலேருந்து 243ZG, 243ZH, அதாவது ABCD எழுதிட்டே வரும். கடைசி எழுத்து என்ன? இசட்னு முடிஞ்சிருமா? அடுத்த ஆர்டிகல் எப்படி எழுதிக்கிறோம்? ZA, அப்புறம் ZB அப்படின்னு சொல்லி அடுத்த ஆர்டிகல் எழுதிக்கிறோம். ஸோ அதுபோல் அப்படியே எழுதிட்டே வந்து ZG வந்து கடைசி ஆர்டிகல், இங்கே முடிகிறது வந்து ZGன்னு முடியுது. அடுத்தது கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி கூட்டுறவு சங்கங்கள் ஆரம்பிக்கும் போது ZHன்னு ஆரம்பிக்குது, ZT தமிழ்நாட்டுக்கு வர டீயில் முடியுது. இதை வந்து தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். எத்தனாவது சட்ட திருத்தத்தில் இதை கொண்டு வரோம்? 73, 74வது சட்ட திருத்தம். எந்த ஆண்டு கொண்டு வரோம் அதை வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஆண்டு வந்து இதெல்லாம் எடுத்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணலாம். ஸோ படிச்சுக்கோங்க, கவனம், ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. இல்லை கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து 9வது பகுதி. அடுத்தது போல் மத்திய அமைச்சரவை குழுவின் கூட்டு பொறுப்பை பற்றி குறிப்பிடும் விதி வந்து 75 கிளாஸ் 3.
ஸோ அப்போ 75 கிளாஸ் 3 தான் மத்திய அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பை பற்றி குறிப்பிடுது. மூன்று மொழி கொள்கை தேசிய ஒற்றுமையை வளர்க்கும். மூன்று மொழி கொள்கை தேசிய ஒற்றுமையை வளர்க்கும் என்று குறிப்பிட்ட மத்திய மாநில உறவுகளுக்கான குழு எது அப்படின்னா மத்திய மாநில உறவுகளுக்கான குழு வந்து சர்க்காரியா குழு. அதுபோல் அடுத்து எம் விஸ்வேஸ்வரையா எந்த சமஸ்தானத்தில் பணிபுரிந்தார்? எம் விஸ்வேஸ்வரையா வந்து மைசூர் சமஸ்தானத்தில் பணிபுரிகிறார். திட்டமிடல் மற்றும் ஏழ்மை என்ற புத்தகத்தை எழுதியவர். பாவர்ட்டி பிளானிங் அண்ட் பாவர்ட்டி இல்லையா, திட்டமிடல் மற்றும் ஏழ்மை, பிளானிங் அண்ட் பாவர்ட்டி, அதை பற்றி எழுதுகிற புத்தகம் எழுதுகிறவர் வந்து பிஎஸ் மின்ஹால். பிஎஸ் மின்ஹால். மக்கள் திட்டத்தை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா எம்என் ராய். பீப்புள் பிளான் அப்படின்னு சொல்லுவோம். ஐந்தாண்டு திட்டங்கள்ங்கிறது திடீர்னு வானத்திலேருந்து குதிக்காதுல்ல, அப்போ அதற்கு முன்னாடி நிறைய திட்டங்கள் இருக்கும். Bombay plan, Gandhian plan, people's plan, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அதில் பீப்புள்ஸ் பிளான் சொன்னது யார் அப்படின்ட்டுனா திரு எம்என் ராய் அவர்கள். அதுபோல் இந்தியாவில் திட்டமிடுதலின் முதலாவது செயல் வடிவ திட்டத்தை blue print for Indian planning அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்ட்டுனா விஸ்வேஸ்வரையா அவர்கள் தான். இவர் தான் ஃபாதர் ஆஃப் பிளானிங்னு சொல்லுவோம் இன் இந்தியா. ஒரு சமதர்ம பொருளாதாரம் கட்டமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் முடிவெடுத்தல் ஆகியவற்றை செய்யும் முதன்மை அமைப்பு எது அப்படின்னா அது வந்து மத்திய திட்டக்குழு. அப்போது ஒரு சமதர்ம பொருளாதார கட்டமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் முடிவெடுத்தல் ஆகியவற்றை செய்யும் முதன்மை அமைப்பு மத்திய திட்டக்குழு. தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னா மாநில முதலமைச்சர். முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த மாதிரியை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஹெரடோமர் மாடல். எப்போதுமே மகலனோபிஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் பேர் படிப்பீங்க, அதனால் டக்குன்னு மகலனோபிஸ் மாடல் அப்படின்னு கேட்டால் அது சரின்னு எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து ஒரு டோமர் மாடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் ஹெரடோமர் அப்படிங்கிற ஒரு நபர். ஸோ அப்போது ஹெரடோமர் அவர் மூலமாக கொண்டு வரோம். ஐந்தாண்டு திட்டங்கள் மிக சிறந்த நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கும். ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஏற்படுத்தின, அவர் உருவாக்கின மிக நல்ல திட்டங்களில் ஒன்று. அதனால் அது சார்ந்து படிக்கும் போது அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி ஹெரடோமர் மாடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு இது வந்து ஹெரடோமர் மாடல். அடுத்து இந்தியாவில் சமூக இயக்கங்கள் என்ற புத்தகத்தை இயற்றியவர் யார்? இந்தியாவில் சமூக இயக்கங்கள் என்ற புத்தகத்தை இயற்றியவர் வந்து MSA Rao. MSA Rao. திருக்குறளின் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை, அத்தனையிலும் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை தெளிவாக படிக்கணும். அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை வந்து 38. வள்ளுவரின் அரசியல், பொருளாதாரம், சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக திகழும் திருக்குறளின் பிரிவு வந்து பொருட்பால். வள்ளுவரின் அரசியல், பொருளாதாரம், சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக திகழும் திருக்குறளின் பிரிவு பொருட்பால். திருக்குறளை திருவள்ளுவர் பயன் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா நச்சினார்க்கினியர். திருக்குறளை திருவள்ளுவர் பயன் என்று குறிப்பிட்டவர் நச்சினார்க்கினியர். டேஸ் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின் அப்படின்னா தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். உடையாள் என்ற பெண்கள் பிரிவின் படை தளபதி குயிலி இறந்த ஆண்டு வந்து 1780. சிவகங்கை அரசர் முத்து வடுகநாதர் எந்த போரில் இறந்தார் அப்படின்னா காளையர் கோவில் போர். வேலுநாச்சியார் அவர்களின் அரசியல் ஆலோசகர் யார் அப்படின்னா சின்ன மருது. சரி, ஓகே டன். ஸோ அப்போது இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க.
இப்போ முதல்ல என்ன பார்த்தோம்? முதல்ல தான் 2 சயின்ஸ் கேள்வி பார்த்தோம். அது என்னன்னே தெரியல இல்லையா? F1 கலப்பினத்தை ஒடுங்க பெற்றோருடன் கலப்பு செய்யும் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோதனை கலப்பு. இது ஓகே, இது புரியுது. மனித உடலில் சேமித்து வைக்கப்படும் இரும்பு சத்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஹீமோடைசரின். ஹரப்பா நாகரிகத்தின் தடயங்களை முதன் முதலில் கண்டறிந்த அகழ்வாராய்ச்சியாளர் யார்? Alexander Cunningham. Alexander Cunningham. Gujarati மொழியில் லோத்தல் என்ற நகரத்தில் உள்ள லோத்தல் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா இறந்த. ஹரப்பா நகரத்தின் பரப்பில் வடக்கு முனை எது அப்படின்னா ஷார்டுகை. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மனிதனால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் தாமிரம். ரோஸ்வுட் எந்த வகை காடுகளில் வளரக்கூடியதுன்னா பசுமை மாறா காடுகள். வடக்கில் விந்திய மலைத்தொடர் மற்றும் தெற்கில் சாத்புரா மலைத்தொடருக்கு இடையே மேற்கு நோக்கி பாயும் ஆறு, இதிலே சொல்லிட்டாங்க இல்லையா? மேற்கு நோக்கி பாயும் ஆறு வந்து நர்மதை. அதுபோல் கட்சித்தாவல் தடை சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1985. பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமை பற்றி குறிப்பிடும் விதி 105. அதுபோல் மத்திய அரசின் நிர்வாக அதிகாரம் பற்றி குறிப்பிடும் விதி 53. அட்டார்னி ஜெனரல் பற்றி குறிப்பிடும் விதி 76. பஞ்சாயத் ராஜ் அமைப்பு பற்றி குறிப்பிடும் விதி பகுதி வந்து 9. மத்திய அமைச்சரவை குழுவின் கூட்டு பொறுப்பு பற்றி குறிப்பிடும் விதி 75 கிளாஸ் 3. மூன்று மொழி கொள்கை தேசிய ஒற்றுமையை வளர்க்கும் என்று குறிப்பிட்ட மத்திய மாநில உறவுகளுக்கான குழு சர்க்காரியா குழு. எம் விஸ்வேஸ்வரையா எந்த சமஸ்தானத்தில் பணிபுரிந்தார்? மைசூர். திட்டமிடல் மற்றும் ஏழ்மை பிளானிங் அண்ட் பாவர்ட்டி என்ற புத்தகத்தை எழுதியவர் வந்து BS Minhal. மக்கள் திட்டத்தை முன்மொழிந்தவர் MN Rai அவர்கள். அதுபோல் இந்தியாவில் திட்டமிடுதலின் முதலாவது செயல் வடிவ திட்டம் ப்ளூ பிரிண்ட் ஃபார் பிளானிங் அறிமுகம் செய்தவர் வந்து விஸ்வேஸ்வரையா. ஒரு சமதர்ம பொருளாதாரம் கட்டமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் முடிவெடுத்தல் ஆகியவற்றை செய்யும் முதன்மை அமைப்பு வந்து மத்திய திட்டக்குழு. தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவர் வந்து மாநில முதலமைச்சர். முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த மாதிரியை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது? ஹெரோடோமர். இந்தியாவில் உள்ள சமூக இயக்கங்கள் என்ற புத்தகத்தை இயற்றியவர் வந்து MSA Rao அவர்கள். திருக்குறளின் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 38. வள்ளுவரின் அரசியல் பொருளாதாரம் சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக திகழும் திருக்குறளின் பிரிவு பொருட்பால். அதுபோல் திருக்குறளை திருவள்ளுவர் பயன் என்று குறிப்பிட்டவர் நச்சினார்க்கினியர். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். உடையாள் என்ற பெண்கள் பிரிவின் படை தளபதி குயிலி இறந்த ஆண்டு 1780. சிவகங்கை அரசர் முத்து வடுகநாதர் எந்த போரில் இறந்தார்? காளையர் கோவில் போர். வேலுநாச்சியார் அவர்களின் அரசியல் ஆலோசகர் யார்? சின்ன மருது. சரி, ஓகே, டன். ஸோ இன்றைக்கான 30 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து 100 நாள் 30 கேள்விகள் அதான் டார்கெட்டு. மற்ற இது வரைக்கும் அரௌண்டு கிட்டத்தட்ட ஒரு 35 36 நாட்களுக்கிட்ட நம்ம வந்து இந்த 30 கேள்விகள் தொடர்ந்து பார்த்துருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். வேறொரு வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Keep supporting us. Thank you.